SRS தமிழ் வானொலிக்கும் திருவாளர் ரவிஷான் அவர்களுக்கும் SRS தமிழ் வானொலியோடு இணைந்திருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் என் இனிய தமிழ் வணக்கம். SRS தமிழ் வானொலியின் ஊர்கோல நிகழ்வினை தொகுத்து வழங்க எனக்கு வாய்ப்பினை வழங்கிய திருவாளர் ரவிஷான் அவர்களுக்கும் என் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்றைய ஊர்கோல நிகழ்வு ஊடாக உங்களோடு நான் கலந்து சிறப்பிக்க இருப்பது கீரிமலை நகுலேஸ்வரம் பற்றி உங்களோடு எடுத்து வர காத்திருக்கின்றேன். உங்களோடு இணைந்து இன்றைய நிகழ்வினை சிறப்பிக்கும் நான் யாழ்ப்பாணத்தில் இருந்து தங்கராஜா வதனி. இனி ஊர்கோல நிகழ்வுக்குள் செல்வோம். இலங்கையில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் கீரிமலையில் அமைந்துள்ள சிவன் கோயில் ஆகும். மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகிய மூன்று ஒருங்கே அமையப்பெற்ற சிவ ஆலயமாக இது விளங்குகிறது. அதனாலேயே உலகில் உள்ள பிரசித்தி பெற்ற பஞ்ச ஈஸ்வரங்களுள் இதுவும் ஒன்றாக உள்ளது. காலத்தால் முந்திய வழிபாட்டு தலங்களில் ஒன்றாக இது விளங்குகிறது. நகுல முனிவர், ராமன், சோழவேந்தன், நளன், அர்ச்சுனன், மருதபுர வீரவல்லி, ஆதி சோழ மன்னன் போன்றோரால் தொழப்பெற்ற தீர்த்த திருத்தலம் இதுவாகும். இவ்வாலயம் பிதிர்க்கடன் செய்ய மிகவும் பிரசித்தி பெற்ற விளங்குகிறது. ஆரம்ப காலத்தில் திருத்தம்பல கோயில் கொண்ட பெருமான் என்றும் திருத்தம்பலேஸ்வரர் ஆலயம் என்றும் பெயர் கொண்ட இக்கோயில் பின்னர் கீரிமலை கோயில் என்றும் நகுலேஸ்வரம் என்றும் அழைக்கப்பட்டது. இங்கு எழுந்தருளியுள்ள இறைவன் நகுலேஸ்வர பெருமான் என்றும் அம்பாள் நகுலாம்பிகை என்றும் அழைக்கப்படுகின்றனர். மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்பன ஒருங்கே அமையப்பெற்ற இத்திருத்தலத்தின் தலம் விருட்சமாக கல்லால் மரமும் தீர்த்தமாக கீரிமலையும் விளங்குகின்றது. முன்னொரு காலத்தில் ஈழத்தில் வடகரை முழுவதும் மலை தொடராக இருந்து பின்னர் கடல் அரிப்பினால் அழிந்து போக எஞ்சியுள்ள அடிவாரமே இப்போதுள்ள கீரிமலை என்பது ஆய்வாளர்களின் கருத்து ஆகும். ஆனால் இக்கோயிலில் தலை சிறப்பினை விளங்கும் வண்ணமே புராண கதைகளை பல உண்டு. அந்த வகையில் முன்னொரு காலத்தில் மேரு மலையில் ஒரு பக்கத்தில் தவம் செய்து கொண்டிருந்த சுதாமா என்று பெயருடைய முனிவரால் தனது தவத்திற்கு இடையூறு செய்தமைக்காக சாபமிடப்பட்டு ஜமத்கினி என்ற வேடன் கீரிமுகம் பெற்றான். அவ்வேடன் இங்கு நீராடி சாப விமோசனத்தை பெற்றார். கீரிமுகம் நீங்கியதனால் அவ்வேடன் நகுல முனிவர் எனப்பட்டார். இதனையடுத்து பிரதேசம் கீரிமலை என்றும் நகுலகிரி என்றும் பெயர் பெற்றதாக கூறப்படுகிறது. நகுலம் என்ற வடமொழி சொல்லு கீரிமலை என்ற பெயர் பெறுவதால் இவ்வாலயம் நகுலேஸ்வரம் என்றும் பெயர் பெற்றுள்ளது. ஒன்பதாம் நூற்றாண்டில் சோழ இளவரசி குதிரை முகத்துடனும் புன்ம நோயுடனும் இருந்து பின்னர் சந்நியாசி ஒருவரால் வழிநடத்தப்பட்டு கீரிமலை சாரலில் வந்திறங்கி நகுல முனிவரிடம் ஆசீர்வாதம் பெற்று கீரிமலை தலத்தில் விசேடத்தையும் தீர்த்தத்தின் மகிமையையும் முனிவர் வாயிலாக அறிந்து கொண்டதாகவும் கீரிமலை புனித தீர்த்தத்தில் நீராடி சிவன் ஆலயம் தரிசனமும் செய்து வந்த இளவரசியின் புன்ம நோயும் தீர்ந்து குதிரை முகம் மாறியது. தீராத நோய் தீர்க்கவல்ல அற்புதமான தலம் கீரிமலை என்ற கருத்தை வலியுறுத்தும் பாங்காக அமைந்துள்ள கதை இதுவே. நகுலேஸ்வரம் பற்றிய சில ஐதீகங்களும் வரலாற்று குறிப்புகளும் யாழ்ப்பாண வைபவ மாலையில் கூறப்பட்டுள்ளன. விஜயராஜன் தனது அரசாட்சியை ஆரம்பிக்கும் போது நான்கு திசைகளிலும் இருந்து ஆலயங்களை புனரமைப்பு செய்ததாக கூறப்படுகிறது. வடதிசையில் கீரிமலை சாரலில் திருத்தம்மலை எனும் பதியில் திருத்தம்பலேஸ்வரன் திருத்தம்பலேஸ்வரி கோயிலையும் அதற்கு பக்கத்தில் கதிரை ஆண்டவர் கோயிலையும் கட்டுவித்து பூசை புரிய காசியிலிருந்து பிராமணர்களை வரவழைத்ததாக கூறப்படுகிறது. யாழ்ப்பாண ஆரிய சக்கரவர்த்தி காலத்தில் நகுலேஸ்வரம் அரசர்களின் ஆதரவிற்கும் அபிமானத்திற்கும் உரிய தலமாக விளங்கியது. நல்லூரில் இசைதானி அமைந்துள்ள சிங்க ஆரியன் கீரிமலையோடு தொடர்பு கொண்டிருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இவ்வாலயம் கற்பகிரகம், அர்த்த மண்டபம், மகா மண்டபம், நிறுத்த மண்டபம், கோபுர வாயில், பிரகார எனும் அமைப்புகளுடன் விளங்குகின்றது. இக்கோயிலில் சிவாகம விதிப்படி நித்திய நைமித்திய கிரிகைகள் இடம்பெறுகின்றன. திருப்பள்ளி எழுச்சி தொடக்கம் அர்த்தசாம பூசை ஈறாக நாள்தோறும் ஆறு கால பூசை இடம்பெறுகிறது. நகுலேஸ்வரத்தில் வருடப்பிறப்பு, சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், ஆனி உத்திரம், மானம்பு, திருவெம்பாமாலை, திருவாதிரை, விசேடமாக நடைபெறுகின்றன. ஆடி அமாவாசை அன்று பிதிர்க்கடன் தீர்த்தத்தில் சிறப்பாக இடம்பெறும். சிவன் கோயிலில் வருடாந்த மகோற்சவம் மாசி மாதம் பதினஞ்சு நாட்கள் நடைபெற்று வருகிறது. சிவன் ராத்திரி அமாவாசை அன்று தீர்த்தோற்சவம் நடைபெறுகிறது. மார்கழி திருவெம்பாக் காலத்தில் திரு திருவாத ஊர் அடிகள் புராணத்தை படித்து பயன் சொல்வது வழக்கம். சிவாச்சாரியார் புராண ப படலத்தை தொடக்கி வைப்பது இவ்வாலயத்தின் வழக்கம். அவர்களோடு பிறரும் கலந்து கொள்வர். ஏர் ஏரம்பர் அப்பா ஐயாசாமி, வித்துவ ஸ்டோன்மணி பொன்னம்பல பிள்ளை, ஏரப்பையர் அப்பாசாமி ஐயா, தானா கைலாச பிள்ளை முதலிய வித்துவார்கள் புராண பாடலை செய்தனர். அவர்களின் காலத்துக்கு பின் சங்கரப்பிள்ளை பண்டிதர்களான சங்கரப்பிள்ளை நமச்சிவாயம் என்ப என்போர்க்கு அதனை நடாத்தி செய்தனர். கோயில்களில் மரபு வழியான ஐதீகங்களை அடிப்படையாக கொண்ட பல பிரபந்தங்கள் தோன்றின. அவ்வகையில் நகுலேஸ்வரம் பற்றிய நூல்களாக நாம் குறிப்பிடப்படக்கூடியவைகள் நகுலேஸ்வர புராணம். சமஸ்கிருத மொழியில் நகுலேஸ்வர மான்மியம் சானா சிவபிரகாசம் பாடிய நூல். இதனை தமிழில் மொழிபெயர்த்தவர்கள் குமாரசாமி புலவர், நகுலேஸ்வர ஊஞ்சல், பண்டிதர் இன நமச்சிவாயத்தின் நகுலேஸ்வர சதகம் என்னும் பிரபந்தம் சேனா சுப்பிரமணியம் என்பவர்கள் பாடிய நூலாகும். நகுலேஸ்வரம் மீது பாடிய பல பக்திரசங் கீர்த்தனைகள் மயில் வாகன புலவரின் நகுலேஸ்வர வினோத விசித்திர கவி பூங்கொத்து என்பன குறிப்பிடத்தக்கது. இக்கோயிலில் கேதார கௌரி விரதமும் அனுஷ்டிக்கப்படுகிறது. இவ்வாறாக கீரிமலை நகுலேஸ்வர ஆலயம் இன்று வரை சிறந்த வாய்ந்த ஆலயமாக விளங்குகிறது. இன்னும் பல இடங்களில் இருந்து தமது நேர்த்திகளை செய்வதற்கு, தமது முன்னோர்களின் பிதிர்க்கடனை செய்வதற்கும் வருகின்றார்கள். இத்துடன் ஊர்கோல நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகிறது. இதுவரை நேரமும் எஸ்ஆர்எஸ் தமிழ் வானொலியில் எனது ஊர்கோல நிகழ்வினை கேட்டு ரசித்து வாழ்த்திய அனைவருக்கும், எனக்கு இந்த வாய்ப்பினை தந்த எஸ்ஆர்எஸ் வானொலிக்கும் திருவாளர் ரவிஷான் அவர்களுக்கும் நன்றிகளை கூறிக்கொண்டு, வாழ்த்தி அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றிகளை கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு நிகழ்வில் உங்களை சந்திக்க வர உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தங்கராஜா வதனி. நன்றி, வணக்கம்.